மலையகத்திலே சௌமியமூர்த்தி தொண்டமான் என்பவர் இந்த மக்களின் முகவரி எழுதியவர், இந்த மக்களுக்கு முகவரியை பெற்றுக் கொடுத்தவர்.
மலையகத்தை சார்ந்த எல்லா வேலை திட்டங்களிலும் எல்லா விதமான பயிற்சி நிலையங்களாக இருக்கட்டும், எல்லா நிறுவனங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் பரம்பரையின் பெயரை சூட்டப்பட்டிருக்கின்றது.
மக்களுடைய வரிப்பணத்தினாலும் அதே போல வெளிநாடுகளுடைய அன்பளிப்பாலும் வழங்கப்படுற இந்த நிதியிலே மக்களுக்காக இவ்வாறான சேவை மன்றங்கள் கட்டிடங்கள் கட்டப்படுகின்ற பொழுது ஒரு அரசியல்வாதியின் பெயரை வைப்பது உண்மையிலே ஒரு சாபக்கேடான விடயம்.
சௌமியமூர்த்தி தொண்டமான் பேர்ல ஞாபகார்த்த மன்றம் வச்சது சாபக்கேடுன்னு என்ன தைரியத்துல சொல்றீங்க அப்படி? இன்னைக்கு அவர் பிரஜா உரிமை வாங்கி கொடுத்தனால தான் இன்னைக்கு வாழ்க்கையிலேயே இந்த பாராளுமன்ற சபையில வந்து பேசிட்டு இருக்கீங்க.
மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் 23, 24, 25 தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
இரண்டு ஆளுங்கட்சி உறுப்பினர்களான பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் அவர்களும் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களும் தாங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு தாங்களுக்குள்ளேயே பதிலளித்த ஒரு வேடிக்கையான விடயத்தை எங்களுக்கு காண கிடைத்தது. அவருடைய கூற்றுப்படி சௌமியமூர்த்தி தொண்டமான் ஞாபகார்த்த மன்றத்தின் பெயர் சம்பந்தமாகவும் அதற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. இந்த நாட்டிலே பல தலைவர்கள் இருக்கிறார்கள், பல சேவை செய்த தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைவர்களின் பேரிலே மன்றங்கள் இருக்கின்றது. இது ஒரு வளமையான பழமையான ஒரு விடயம். இந்த நாட்டில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலே அது இருக்கிறது. மலையகத்திலே சௌமியமூர்த்தி தொண்டமான் என்பவர் இந்த மக்களின் முகவரி எழுதியவர், இந்த மக்களுக்கு முகவரியை பெற்றுக் கொடுத்தவர், உரிமையை மீட்டவர், பல போராட்டங்களை நடத்தியவர். அவ்வாறான பெரும் தலைவரின் சேவையை மதித்துத்தான் இந்த நாட்டின் பாராளுமன்றத்தில் கூட பழைய பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே அவருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு பெரும் தலைவரின் பெயரை அரசியல் அலையிலே அள்ளுப்பட்டு வந்த இரண்டு உறுப்பினர்கள் தங்களுடைய அரசியல் மட்டமான அரசியலை காட்டும் வகையிலே பேசியது ஒரு வேடிக்கையான ஒரு விடயமாகும். சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்கள் இந்த நாட்டிலே எல்லா சமூகங்களையும் இணைத்து கொண்டு மலையக மக்கள் சம்பந்தமான உரிமைகளை மீட்டெடுத்த ஒரு மாபெரும் தலைவர். அவர் பேரிலே ஒரு மன்றம் இயங்குவது பொருத்தமற்றது என்பதை தீர்மானிப்பதற்கு பிரதி அமைச்சருக்கு முடியாது. பிரதி அமைச்சரை பொறுத்தவரையிலே பல போராளிகளின் பெயரை வைக்க வேண்டும் என்கிறார். மலையகத்திலே தலைமை போராளி சௌமியமூர்த்தி தொண்டமான். மலையகத்திலே பல போராட்டங்களை நடத்தி மக்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர் சௌமியமூர்த்தி தொண்டமான். நீங்கள் எல்லா போராளிகளின் பெயர்களிலே மன்றங்களை அமையுங்கள்.
பல பல நிறுவனங்களை உருவாக்குங்கள். thondaman தொழிற்பயிற்சி நிலையத்தை போல் பல தொழிற்பயிற்சி நிலையங்களை உருவாக்குங்கள். உங்களுடைய ரத்னபுரையில் உருவாக்குங்கள், பதுளையிலே உருவாக்குங்கள், கண்டியிலே உருவாக்குங்கள், போராளிகளின் பெயர்களை வையுங்கள். அதற்கு நாங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கப் போவதில்லை. ஆனால் thondaman அவர்களின் பெயரிலே இருக்கின்ற நிறுவனங்களின் பெயரை எடுக்க வேண்டும் என்பது என்று சொல்வதுதான் எங்களுக்கு பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. இன்னொரு விடயத்தை சொல்லுகிறீர்கள். அதாவது அரசாங்கத்தின் நிதியை அரசியல்வாதி ஒருவரின் பெயரிலே இருக்கின்ற நிறுவனத்துக்கு எவ்வாறு ஒதுக்குவது என்று கேட்கிறீர்கள். அவர் தற்போதைய அரசியல்வாதி அல்ல. அவர் இந்த நாட்டிலே இந்த பல சமூகங்களுக்காக வேலை செய்த ஒரு பெரும் தலைவர். அவ்வாறு ஒதுக்கப்படுகின்ற நிதி thondaman தொழிற்பயிற்சி நிலையத்திலே சௌமியமூர்த்தி thondaman அவர்களின் குடும்ப அங்கத்தவராக படிக்கிறார்கள். நோர்வுட் பிரதேசத்திலே இருக்கின்ற விளையாட்டு மைதானத்திலே thondaman குடும்பத்தினராக படிக்கிறார்கள். மலையக மக்கள் படிக்கிறார்கள். மலையகத்திலே தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகள் படிக்கிறார்கள். அவ்வாறு படிக்கின்ற போது அதை எப்படி நீங்கள் அந்த காசு அந்த குடும்பத்துக்கு போவதை போல் சித்தரித்து காட்ட முற்படுகிறீர்கள்? இவ்வாறான கீழ்த்தரமான அரை வேக்காட்டு அரசியலை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல முல்லேரியாவுக்கும் முல்லேயாவுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவிலே விடயங்கள் அறியாத ஒரு நிலையிலே ஒரு பிரதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசுவது முழு சமூகத்தையும் கேவலப்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தை கைவிட்டு நீங்கள் போராளிகளின் பேரிலே எல்லா நகரங்களிலும் பல்கலைக்கழகங்களை உருவாக்குங்கள், தொழிற்பயிற்சி நிறுவனங்களை உருவாக்குங்கள், ஏனைய நிறுவனங்களை உருவாக்குங்கள். நாங்களும் அதற்கு நாங்கள் உங்களுக்கான சப்போர்ட் பண்றோம்.